வணக்கம். இன்று சனிக்கிழமையில் திருமால் திரு அந்தாதி கேட்டு திருமாலின் அருளை பெறுவோம். கோனவனை கும்பிட்டு நிற்கும் குடிகளும் வானவனை வாழ்த்தி வணங்கும் உயிர்களும் கானமாய் வேதங்கள் கலந்தே உரைத்திடும் பானமாய் நெஞ்சம் பருகு. பருகிடும் நீரும் பதமான சோறும் உருகிடும் நெஞ்சும் உணரும் பொருளும் உருவில் உயிரும் உயிருறை தேகம் திருவன நிற்கும் தனி. தனி பெரும் நாடதனில் கோலோச்சு மாமுதல்வன் கனிந்து புவிதனில் கோவில்கள் கொள்வான். முனியாது மாந்தர் பிழை பொறுக்கும் மன்னன் தனியொரு தெய்வம் அவன். அவனே பரமன் அவனே படைத்தான் சிவனும் அவனே யமனும் எவனும். அவனுரு எண்ணில் அவனன்றி மீதம் அவமில் உலகிலேது. எது அவன் வாழிடம் ஏதவன் நாமம் எதுவும் அவன் ஊர்தான் எதுவும் பெயர்தான் அது இது என்பதும் அல்லாத ஏதும். அது உள்ளதுவாய் உளன் அது உள்ளதுவாய் உளன். பாடலை கேட்ட அனைவருக்கும் திருமாலின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.